ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்தீங்கன்னா 4/3/2025. ஸோ இன்னையோட kait coin staking பிளானில் நான் ஜாயின் பண்ணி 550 நாள் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இந்த 550வது நாளாக பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நாளைக்கு நான் ஸ்டாக்கிங் பண்ண 1,72,914 kait காயினுக்கு உண்டான பர் டே ஸ்டாக்கிங் இன்கம்மாக 0.131%, மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 4% வீதத்தில் எனக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்குது. ஸோ ஒரு நாளைக்கு கிடைக்கக்கூடிய 0.131% ஸ்டாக்கிங் காயின் வந்து எவ்வளோ kait coin வருதுன்னு பார்த்தீங்கன்னா 226 kait coin. இன்றைக்கி ஒரு காயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் 78 பைசா. ஸோ 2 ரூபாய் 78 பைசா போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு எனக்கு 628 ரூபா எனக்கு ஸ்டாக்கிங் இன்கமாக மட்டுமே கிடைக்கும். ஸோ இது எத்தனை வருஷத்துக்கு நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா 3 இயர்ஸ்க்கு நான் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ 3 வருஷத்துக்கு நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். 3 வருஷம் கழித்து எனக்கு என்னுடைய கேபிட்டல் காயினும் கிடச்சிடும். ஸோ எனக்கு வந்து டபுள் ப்ராஃபிட், ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கிறது மூலிமா ஒரு ப்ராஃபிட், ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறது மூலிமா எனக்கு வந்து கிடைக்கிற ப்ராஃபிட் ஒரு ப்ராஃபிட். ஸோ நல்ல ஒரு ஜென்யூனான மந்த்லி 3% to 4.5% வரைக்கும் நீங்கள் எந்த பிளான் சூஸ் பண்ணுறீங்களோ அந்த பிளானுக்கு உண்டான இன்கம் ஜென்யூனாக கொடுக்குற, ஓகேங்களா, ஜென்யூனாக கொடுக்குற ஒரு கிரிப்டோவில் ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அது கைராவோட kait coin staking platform தான். ஸோ என்னுடைய payment proof, last payment proof பார்த்தீங்கன்னா 28ஆம் தேதியே வந்துடுச்சு. நான் வந்து 21ஆம் தேதி கொடுத்தேன். ஆக்சுவலி 21 22ஆம் தேதி கொடுத்தேன் வித்ட்ரா. ஸோ என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு 39,265 ரூபா என்னுடைய பேமெண்ட் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ நல்லா பார்த்துங்க, நான் ஜாயின் பண்ணி 550வது நாளாகவும் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பர்ஃபெக்டாக கொடுக்குற ஒரே ஒரு பிளாட்ஃபார்ம் கிரிப்டோவில் கைராவோட kait coin staking platform மட்டும்தான். இதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ப்ராஜெக்ட். ஸோ என்ன சார் ப்ராஜெக்ட்னு சொல்கிறீங்கன்னா, இந்த kait காயினோட இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் இந்த அளவுக்கு ஜென்யூனாக கொடுக்கறதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது ப்ராஜெக்ட். ஸோ பிக்னவ் ப்ராஜெக்ட் ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி ஷாப்பிங் பண்ணலாம், ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். So Kaira block chain academy. So இந்த kairaa பிளாக் செயின் அகாடமி பார்த்திங்கன்னா நீங்கள் பிளாக் செயின் சம்மந்தமான கோர்ஸை வந்து kait காயினை பே பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், லேர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா விபேன்ற ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. இன்றைக்கி கூட நான் என்னுடைய mobile recharge, EB bill, gas bill எல்லாமே இந்த விபேன்ற ஆப்பில் தான் நான் வந்து பே பண்ணுறேன். ஸோ இந்தமாரி ப்ராஜெக்ட் பார்த்திங்கன்னா லைவாக இருக்குது. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னும் இப்போ ஓடிடி பிளாட்ஃபார்ம் வரப்போகுது, சோலார் NFT, ஒரு க்ரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட், ஒரு சோலார் பேனல் மூலமாக பவர் ஜென்ரேஷன் பண்ணி, ஸோ அதன் மூலிமா கிடைக்கிற ரெவென்யூவை யார் யாரெல்லாம் சோலார் என்எஃப்டியாக வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ரெவென்யூவை ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு விர்ச்சுவல் என்எஃப்டிக்கு ஈக்குவலாக ஃபிசிக்கல் அசட்டு க்ரியேட் பண்ண வேர்ல்டுலேயே ஃபஸ்ட்டு கம்பெனி நம்மளுடைய கைராவோட இந்த சோலார் என்எஃப்டி ப்ராஜெக்ட் தான். ஸோ இந்தமாதிரி ஒரு ப்ராஜெக்ட் தான் நின்று பேசுது. ஸோ இந்த kait காயினுக்கு எல்லாமே இந்த ப்ராஜெக்ட் ஏன்னு கேட்டிங்கன்னா டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறது தான். இந்த ப்ராஜெக்ட் பயன்படுத்தணும்னா நீங்கள் கண்டிப்பாக kait coin இருந்தால் மட்டும்தான் உங்களால் பயன்படுத்த முடியும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே ரீசார்ஜ் பண்ண தான் போகிறோம், எல்லாருமே இபி பில் கட்ட தான் போகிறோம். ஸோ அவங்களுக்கு எல்லாமே இந்த kait coin வந்து எக்ஸ்சேஞ்சில் பை பண்ணும்போது ப்ரைஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு காயின் மார்க்கெட் கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. Own crypto exchange வச்சுருக்கிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். நல்லா கேட்டுங்க, own crypto exchange, Kaira exchange வச்சுக்கிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் தான் நம்முடைய கைராவோட kait coin staking platform. Own எக்ஸ்சேஞ்சில் மட்டும்தான் சார், ஓன் எக்ஸ்சேஞ்சில் மட்டும்தான் லிஸ்டிங் ஆகியிருக்கேன்னு கேட்டேன், கிடையாது. டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்ஐயூ ரிஜிஸ்டர் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நம்மளுடைய கைராவோட kait coin staking platform. So இந்த kait coin பார்த்தீங்கன்னா ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்மளுடைய kait coin. Own block chain, Kaira block செயினில் ரன் ஆகிற ஒரு இவிஎம் பேஸ்டு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. So இந்தமாரி இதனுடைய ஃப்யூச்சர் எல்லாம் நீங்கள் சொல்லிக்கிட்டே, நான் வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இந்தமாரி ஃப்யூச்சர் இருக்கிறதால தான், அதே சமயத்தில் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் இருக்கிறதால, அதே சமயத்தில் ஜென்யூனாக தராங்க ஸ்டாக்கிங் இன்கம் 3% to 4.5% வரைக்கும் தான் மந்த்லி. ஸோ மற்ற பிளாட்ஃபார்ம்லாம் எப்படின்னா மந்த்லி 10% கொடுக்குறேன், மந்த்லி 20% கொடுக்குறேன், டெய்லி 1% கொடுக்குறேன்ற மாரி உங்களுக்கு அதிகமான இன்கம் கொடுத்து உங்களுக்கு கம்பெனி சீக்கிரமாக இல்லாமல் போயிடும். நல்லா புரிஞ்சுங்க. ஸோ எனக்கு கிடைக்கிற டெய்லி இன்கம் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 0.131% தான். ஓகேங்களா? 3 வருஷம் பிளான் நான் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். ஸோ இந்தமாரி ஒரு ஜென்யூனான இன்கம் கொடுக்குற ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மை நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா நீண்ட காலம் நீங்கள் லாங் டேர்மாக ட்ராவல் பண்ணலாம். ஸோ நீங்கள் அதிகமாக ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம்லாம் அவங்களுக்கு ஒன்லி ஸ்டாக்கிங் இன்கம்மை மட்டும்தான் பேஸ் பண்ணி இருப்பாங்க. அதனால் ஸ்டாக்கிங் இன்கம் தான் அதிகமாக கொடுப்பாங்க. ஸோ அதை பார்த்து யாருமே நீங்கள் ஏமாறாதீங்க. ப்ராஜெக்ட் இருக்கா, நம்மளுக்கு இன்கம் கம்மியாக கிடைச்சாலும் லாங் டேர்மாக கம்பெனி நிற்கணும். ஓகேங்களா? ஸோ இந்தமாரி ஒரு பிளாட்ஃபார்மில் மினிமம் 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். மினிமம் 3000 காயின்லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம்.
இதில் என்னென்ன பிளான் இருக்குது சார்னு கேட்டிங்கன்னா, 2 இயர் பிளான் இருக்குது. 2 இயர் பிளானில் போட்டிங்கன்னா 3% உங்களுக்கு கிடைக்கும் மந்த்லி. ரெகுலர் பிளான் 3.5% உங்களுக்கு தேவைன்னா 3 வருஷம் ரெகுலர் பிளானில் போட்டிங்கன்னா 3.5% கிடைக்கும். இதே உங்களுக்கு 4% தேவை அப்படின்னா ஃபிக்ஸட் 3 இயர் டைமண்ட் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு மந்த்லி 4% கிடைக்கும். பட் ஆனால் அது மந்த்லி மந்த்லி தான் ஆர்ஓஎஸ் வரும். இயர்லி ஒன்ஸ் வரும்போது நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். பட் இந்த 3%ம் 3.5%ம் ரெகுலர் பிளான் பார்த்தீங்கன்னா டெய்லியும் வந்துடும் ஆர்ஓஎஸ் இன்கம். மாதம் மாதம் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். அந்த மெச்சூரிட்டி டைம் முடியும் போது உங்களுக்கு கேபிட்டல் காயின் உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதில் மினிமம் வித்ட்ரான்னு பார்த்தீங்கன்னா 500 kait காயினாக உங்களுக்கு ஆர்ஓஎஸ் இன்கம், அதாவது ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம், நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம். யாரையும் ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான இன்கம் உங்களுடைய வாலெட்டில், ஆர்ஓஎஸ் வாலெட்டில் டெய்லியும் நைட்டு 12:15க்கெலாம் வந்துடும். அந்தமாரி வரக்கூடிய காயின் மினிமம் 500 காயின் வந்தாலே நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் ரெஃபரல் இன்கமும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா 18 லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஸோ நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்கம் கிடைக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு லெவலுக்கு 8%, அதுக்கப்புறம் வந்து 4% சொல்லிட்டு 18 லெவலுக்கு உங்களுக்கு இதில் ரெஃபரல் இன்கமும் இருக்குது. ஸோ ரெஃபரல் இன்கமும் பார்த்தீங்கன்னா 500 kait coin வந்துச்சுன்னா நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு ஜென்யூனான ஒரு இன்கம். நான் பாருங்கள், 550வது நாளாக எனக்கு ஸ்டாக்கிங் இன்கமும் வருது. நான் லாஸ்ட்டாக வித்ட்ரா பண்ண பேமெண்ட்டும் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. ஸோ 39,265 ரூபா 28ஆம் தேதி பிப்ரவரி 2025 என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடுச்சு. ஸோ எனக்கு பர்சனல் ஒர்க் இருந்ததால் என்னால் வீடியோ அந்த டேட்டில் அப்லோட் பண்ண முடியல. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை நாள் கழிச்சியும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஜென்யூனாக பேமெண்ட் கொடுக்க முடியும்னா அது நம்மளுடைய கைராவோட kait coin staking platform மட்டும்தான். கிரிப்டோவில் இந்த அளவுக்கு ஜென்யூனாக கொடுக்குற ஒரே பிளாட்ஃபார்ம் நம்மள் தான். காரணம் பார்த்திங்கன்னா ப்ராஜெக்ட். ஸோ நம்மளுடைய ப்ராஜெக்ட் வந்து வரப்போகுதுன்னு சொல்லி பண்ணுறது கிடையாது, ஆல்ரெடி இருக்குது. ஸோ நான் வந்து 550 நாளுக்கு முன்னாடி உள்ளே வந்ததுக்கு காரணம் விபின்ற ப்ராஜெக்ட் என்னுடைய அப்ளைனர்கிட்ட நான் கேட்டு அவர் எப்படி ரீசார்ஜ் பண்ணுறாரு, கிரிப்டோ கரன்சியான kait காயினை பயன்படுத்தி எப்படி இபி பில் பே பண்ணுறாரு, டிஎன்இபி பில் எப்படி பே பண்ணுறாரு, ரீசார்ஜ் பண்ணி காமிங்கன்னு சொல்லி பார்த்ததுக்கப்புறம் தான் நான் உள்ளே வந்தேன். பட் அதுக்கப்புறம் நிறைய ப்ராஜெக்ட் லைவாக லான்ச் பண்ணிட்டாங்க. ஸோ பெஸ்ட்டு பிளாட்ஃபார்ம். இதனுடைய இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்களும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய kait coin staking sign up referral link நான் கீழே கொடுக்குறேன். அந்த லிங்க்கை டச் பண்ணினா உங்களுக்கு சைன் அப் பண்ணுற ஃபார்ம் வரும். ஸோ அந்த ஃபார்மில் உங்களுடைய நேம் நான் ஷார்ட்டாக காமிக்கிறேன் வாங்க.
ஸோ இந்தமாரி அந்த சைனப் பண்ணுற ஃபார்மில் உங்கள் name, mail ID, mobile number, password, repeat password இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாதிரி போட்டுங்க. இதை ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ கீழே என்னோடய நேம் ஜே ராஜான்னு வருதான்னு பார்த்துட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். மெயிலில் எதனா கன்ஃபர்மேஷன் மெயில் வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணிக்கோங்க. நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக வந்துச்சுன்னா மேபி. ஓகேங்களா? ஸோ இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் ஸ்டெப் வந்து ப்ளே ஸ்டோருக்கு போயிடுங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டு kait staking ஆப்னு ஒரு ஆப் வரும். அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த kait staking ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணுங்கள். சைனப் பண்ணாதீங்க, லாகின் பண்ணுங்கள். நீங்கள் சைனப் பண்ணுற ஃபார்மில் என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கொடுத்து லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான Kait coin receiving wallet address generate ஆகிட்டு ஓகேன்னு கேட்கும், கொடுங்க. உங்களுடைய டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த டேஷ்போர்டில் என்னென்ன இருக்குன்னா, நீங்கள் எவ்வளோ காயின் வச்சுக்கிறீங்க, எவ்வளோ ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ இன்கம் கிடச்சிருக்கு, எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு இங்கேயே உங்களுக்கு காமிக்கும். ஓகேங்களா? இது என்னுடைய ஃபஸ்ட் அக்கௌண்ட் இது. ஸோ இப்படி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்? தேர்ட் ஸ்டெப், அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டீங்க. செகண்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணிட்டுங்க. தேர்ட் ஸ்டெப் வந்து KYC வந்து சப்மிட் பண்ணணும். எனக்கு வந்து வெரிஃபைன்னு இருக்குதா, உங்களுக்கு வந்து நாட் வெரிஃபைன்னு இருக்கும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய date of birth, name, Aadhaar card, any other proof ஒன்று அப்லோட் பண்ண சொல்லும். நீங்கள் நேஷ்னல் ஐடி கொடுத்துட்டு ஆதார் கார்டோ அப்படி இல்லைன்னா டிரைவிங் லைசன்ஸை நீங்கள் கொடுத்து ஃப்ரண்ட் அண்ட் பேங்க் வந்து ஒரு ஃபோட்டோ பிடிச்சிங்க. ஃபோட்டோ பிடிச்சி டிக் மார்க் கொடுக்கும். 3 டிக் மார்க் கொடுத்து நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்கன்னா வித்தின் 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு KYC upload ஆகிடும். இது முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அடுத்தது இப்போ காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணணும். நீங்கள் 3000 காயினுக்கு மேலே எவ்வளோ காயின் வேணாலும் 4000 5000 சொல்லிட்டு தௌசண்ட்ஸ் ஆஃப் மல்டிபிளில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். உங்களுக்கு காயின் தேவைன்னா நீங்கள் எனக்கு ஜிபே பண்ணிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் வாங்கி உங்களுக்கான ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் கீழே லாஸ்ட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ரிசீவிங் வாலெட் சொல்லிட்டு இந்தமாதிரி இருக்கும். இந்த ப்ளூ கலரை டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். ஸோ இப்போ என்ன பண்ணலாம், இந்த அட்ரஸ் எனக்கு அமுச்சு விட்டிங்கன்னா நான் உங்களுக்கு காயினை வாங்கி சென்ட் பண்ணுறோம். இல்லை சார் நானே காயினை வாங்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். நீங்களே KYC complete பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா நீங்களே காயினை வாங்கி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எக்ஸ்சேஞ்சிலேருந்து வித்ட்ரா பண்ணுறப்ப நீங்கள் உங்கள் அட்ரஸ் இந்த அட்ரஸை காப்பி பண்ணி அந்த எக்ஸ்சேஞ்சில் பேஸ்ட் பண்ணி வித்ட்ரா பண்ணிங்கன்னா எக்ஸ்சேஞ்சிலேருந்து காயின் இங்கே வந்துடும். வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், உங்களுக்கு காயின் இந்த kait வாலெட்ன்ற இந்த 0.0 பார்த்தீங்களா இங்கே வந்துடும். ஓகேங்களா? வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், நீங்கள் இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்கிற 4 கோடை டச் பண்ணிங்கன்னா மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்டை கிளிக் பண்ணி நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா கீழே அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 3 பிளான் காமிக்கும். இது கோல்டு 2 இயர்ஸ் பிளான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி 3% கிடைக்கும் ஸ்டாக்கிங் இன்கம்மாக. பர் டேவுக்கு 0.1% உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். டெய்லியும் கிடைக்கும். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த பிளாட்டினம் 3 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி 3.5% டோட்டலாக கிடைக்கும். அது டெய்லியும் பார்த்தீங்கன்னா 0.11% உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். இதுவும் டெய்லியும் கிடைக்கும். நைட்டு 12:15க்கெலாம் வந்துடும். மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். இந்த ஃபிக்ஸட் டைமண்ட் பிளான் பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸ் பிளான் பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை ஆர்ஓஎஸ் வரும். இயர்லி ஒன்ஸ் ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஆனால் இது மந்த்லி 4%, பர் டேவுக்கு 0.131%. ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த பிளான் தேவையோ, உங்களுக்கு டெய்லியும் வரணும், மாதம் மாதம் வித்ட்ரா பண்ணணும்னா இந்த மேலே இருக்கிற 2 பிளான், இதில் எந்த பிளான் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. மேலே எடுத்து மந்த்லி 3%, கீழே எடுத்து மந்த்லி 3.5%. உங்களுக்கு மாதம் மாதம் மட்டும் ஆர்ஓஎஸ் இன்கம் வந்தால் போதும், இயர்லி ஒன்ஸ் முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணால் போதும்னு நினச்சிங்கன்னா மந்த்லி 4% இந்த தேர்ட் பிளான். ஓகேங்களா? ஸோ இதை முதல்ல பிளானை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து இந்த அமௌண்ட் கை டு ஸ்டேக்குன்ற இடத்துல ஸ்டேக்குன்றது 0 இருக்கும், அதை டிஃபால்ட்டாக இருக்கும். டெலிட் பண்ணிவிட்டு 3000க்கு மேலே எவ்வளோ காயின் இருந்தாலும் 4000, 5000, மல்டிபிள் ஆஃப் 1000 அது அந்த ரேஞ்ச் இருந்தால் நீங்கள் டைப் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து ப்ராசஸ் your request கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிட்டு அன்றைக்கி நைட்டு 12:15லேருந்தே உங்களுக்கான ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். அப்படி வரக்கூடிய ஸ்டாக்கிங் இன்கம்மை எங்கே சார் போய் பார்க்குறதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய டேஷ்போர்டில் பாருங்கள், ரெகுலர் ஆர்ஓஎஸ். ஓகேங்களா? இந்த இதில் தான் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இந்தமாரி வரக்கூடிய ROS income minimum 500 kait coin வந்தாலே வித்ட்ரா பண்ணிக்கலாம் மந்த்லி ஒன்ஸ் ஒரு முறை. ஸோ இந்த எப்படி சைன்அப் பண்ணுறது, என்னுடைய லிங்க்கு கீழே எப்படி சைன்அப் பண்ணுறது, எப்படி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறது, எப்படி காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணுறது உட்பட Step 1 Step 2ன்னு சொல்லிட்டு தெளிவாக 2 வீடியோட லிங்க்கும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த லிங்க்கை நீங்கள் பார்த்துட்டு கூட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணலாம். ஸோ எந்த டவுட் சப்போர்ட் இருந்த உங்களுக்கு தேவைப்பட்டாலும் என்னுடைய நம்பரான 9025465375 இதான் என்னுடைய WhatsApp number. உங்களுக்கு எந்த டவுட் வந்தாலும் கால் பண்ணி கேளுங்க. ஸோ என்னுடைய லிங்க் நான் கீழே கொடுத்துக்கிறேன், மறக்காமல் சைன்அப் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் உதவி கண்டிப்பாக நான் பண்ணுறேன். இது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கு தேவைப்பட்டால் கூட நான் கண்டிப்பாக பண்ணுறேன். ஸோ மறக்காமல் இந்த ஒரு கிரிப்டோவில் ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்மில் நாமளும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக மினிமம் 3000 காயினாச்சும் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுங்கள். பிற்காலத்தில் கண்டிப்பாக இந்த கிரிப்டோ காயின்லேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.75 லட்சம் காயின் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன்.
அதற்கான ஒரு ப்ராஃபிட்டை நான் இன்றைக்கும் நான் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? Okay friends, thank you.